கல்யாணத்தில் அந்த நாலாவது பாடல் அதை பார்க்க போகிறோம். அது வந்து ஆக்சுவலாக செஞ்சுருட்டி ராகத்தில் இருக்கு. அம்மா ராகம் 28 ஹரிகாம்போஜி. செஞ்சுருட்டி. அரகர சிவாய சம்பு குரு பரகுமார நம்பும் அடிய தம்மை ஆள வந்த பெருமான் நவநீதமும் திருடி உரலோடு ஒன்று மறி ரகுராம சிந்தை மகிழ் மருகன் ஆடிலூஞ்சல் மலையிறை மடந்தை பெற்ற ஒரு மதலை என்றுதித்து மலையிடியவும் துணித்த தோழினான் நீருவடு மாலை பொறு மேனியவ வேலன் அணி நிலமயில் வாக உமை மைந்த பாலன் ஆடிலூஞ்சல் ஜகமுழுதும் தும்பி முகவனோடு தந்தை முன்பு திகிரி வல்லம் வந்த செம்பொன் மயில் வீரன் இனிய கனி மந்தி சிந்து மலை கிழவ செந்தில் வந்த இறைவன் குகன் கந்தன் என்றும் இளையோன் ஆடிலூஞ்சல். 1 2 4 பண்ண இப்போ ஏழாவது பாடுறேன். வீராணம் வேற்றி முரசோடு தவில் திமிலை வேதாகம தொலிகள் கடல் போல் வீராய் முழக்கவரு சூராரிரக்க விடும் வேலன் திருத்தணியில் பெருமாள் அடிலூஞ்சல். பத்தாவது.
ஆறுமரவும் பிறையும் நீருமணியும் சடையர் ஆதி பரவும் படி நினைந்த குருநாதன். ஆறு முகமும் குரவும் ஏறுமயிலும் குரவி ஆளும் உரமும் திருவும் அன்பும் உடையோன் ஆடிலூஞ்சல் முருகன் ஆடிலூஞ்சல் வள்ளி ஆடிலூஞ்சல். வெற்றிவேல் முருகனுக்கு அரகரூகரா. அருணகிரிநாத சுவாமி மலரடிகள் போற்றி போற்றி. ராகவன் சுவாமி மலரடிகள் போற்றி போற்றி.